வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 38. பிரகாஷ் நினைவில் அன்று நடந்த சண்டையே இருந்தது. கீர்த்தியை பேசியது எத்தனை தவறு என்று புரிய தலையணையில் அவன் கோபத்தை காட்டினான். கீர்த்தியை சமாதானம் செய்ய வழி தெரிய எழுந்து அவள் உறங்கும் அறைக்கு சென்றான். பிரகாஷ் கதவை திறக்க கீர்த்தி லேப்டாப் வைத்து எதையோ வாசித்து சிரித்து கொண்டிருந்தாள். அவனை கண்டதும் லேப்டாப் மூடி வைத்துவிட்டு அவனை ஏறிட்டு பார்க்க, தண்ணி வேணும் சிறு பிள்ளை போல அவளிடம் வந்து நின்றிருந்தான். போய் எடுத்து குடிங்க, இது கிச்சன் இல்லை. அதே எனக்கும் தெரியும், தண்ணி வேணும், கொண்டு வா. கீர்த்தி முறைத்து விட்டு எழுந்து போக அந்த அறையின் மின்விசிறி லைட் எல்லாம் அணைத்து அறையை பூட்டிவிட்டு ஹாலுக்கு வந்து சோஃபாவில் அமர்ந்து கொண்டான். கீர்த்தி தண்ணீர் கொண்டு வந்து தர பிரகாஷ் அவள் கைப்பிடித்து அருகில் அமர சொன்னான். கீர்த்தி அவனை கண்ணோடு கண் பார்க்க, பேசுமா, பேசினாதான் பிரச்சனை தீரும். அன்னைக்கு நீ சொல்ல வந்ததை கேட்டிருந்தா இப்போ இந்த இடைவெளி நமக்குள்ள வந்திருக்காது. என் தப்ப நான் உணர்ந்து கேட்குறேன், சாரி புலிக்குட்டி. அன்னைக்கு ரொம்ப கோபம், காலங்காலமாக ரத்தத்தில் ஊறி போன ஆம்பளைங்கிற எண்ணம். ஹரி பேசினது, அந்த செந்தில் கேட்ட கேள்வி, எல்லார் முன்னாடியும் அவர் அப்படி கேட்டோம், அவர்கிட்ட நீ மன்னிப்பு கேட்டது, அன்னைக்கு இதே போல சதீஷ் அண்ணா சொன்னது எல்லாம் சேர்ந்து என் எண்ணமும் செயலும் என் கட்டுக்குள்ள இல்லை. இவ எதுக்கு என்ன பேசினவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறான்னு அறிவில்லாத கோபம். நான் தெளிவா இல்லை. பிரகாஷ் அவன் நிலையை சொல்ல கீர்த்தி அவன் அருகில் அமரவும் பிரகாஷ் முகத்தில் கொஞ்சமாக நிம்மதி வந்தது. அன்னைக்கு ஹரி அண்ணா பவியக்கா சாப்பாடு எடுத்துட்டு கீழே வரும்போது கூட இறங்கியிருக்கார். சரியா அவங்க வாசல் வரவும் செந்தில் அண்ணா நிற்கிறத பார்த்து ஓசி சோறு உங்களுக்கும் தந்திருக்காங்களான்னு நக்கலாக கேட்டிருக்கார். இதுதான் அன்னைக்கு சண்டை வர காரணம். சண்டையை கொளுத்தி போட்டு அவர் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நீ போய் பேசி அது பெருசாகிடுச்சு. ச்சே, அவனை இருக்கு அவனுக்கு நாளைக்கு என்ன புத்தியோ ஹிம்சை. சும்மா இருந்த அவரை வம்புக்கு இழுத்துருக்கான். சாரிம்மா பிரகாஷ் சொல்ல, எனக்கும் இது 2 நாள் முன்னாடி தான் தெரியும். நேற்று ரியா தான் விளக்கமாக சொன்னான். அப்புறம்தான் தெரிஞ்சுது இது அவர் வேலைன்னு. உங்கள் நட்புக்கு இதனால் விரிசல் வந்தால் அதுக்கு நான் பொறுப்பில்லை. நான் என்னைக்கும் எந்த புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கும் நடுவில் போனதில்லை. அவங்களே வந்து தான் என்கிட்ட பேசுவாங்க. யோசிங்க, ரேணுகாக்கு உதவி செய்ய காரணம் சதீஷ் அண்ணா சண்டைக்கு வந்தார். அவர் வந்து பேசவும் தான் நான் அவர்கிட்ட அவங்களுக்கு நடுவில் பேசினேன். நான்சி வீட்லேயும் நான்சி கடைசியில தான் என்கிட்ட வந்தா. அதுவரை நீங்களே அவங்க வீட்டில் சண்டை நடந்தால் போகாதேன்னு தான் சொல்லியிருக்கீங்க. நம்ம போனதும் இல்லை. ஒரு முறை நீங்கள் தான் டேவிட் கிட்ட பக்குவமாக பேசிட்டு வந்தீங்க. ஆனால் இப்போ ஏன் நடுவில் போனீங்க? கீர்த்தி கேட்க, அது நான்சி விஷயத்துல அமைதியா இருந்து அந்த பொண்ணு இழந்தது அதிகம். அந்த நினப்பு வரவும் தான் போனேன். அவர் பையனே அவரை பார்த்து பயந்து போய் மறைஞ்சு நிற்கிறான். அவர் அதிகமாக பேசிட்டார். குடிச்சு இருக்கிறவர்கிட்ட பேசினது ஏன் தப்பு? நான் போன காரணம் வேற. அவர் பேச பேச அது திசை மாறி போய் சண்டையாகிடுச்சு. பிரகாஷ் கூறவும், இதெல்லாம் சரி செய்ய தான் நான் அன்னைக்கு எல்லாரையும் வர சொன்னேன். எல்லாரையும் போய் பேசி சாப்பிட கூப்பிட்டு வர சொன்னதும் அதுக்கு தான். ஜானகி அம்மாவும் நந்தினி அக்காவும் என்ன சைக்கோ தெரபிஸ்டுன்னு சொல்ல சொன்ன காரணமும் அதுதான். பிரச்சனை உள்ள ரெண்டு வீடும் நெருங்கி வர நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட் பானையை உடைச்சார். அன்னைக்கு சண்டையாகும்னு சொன்னதுக்கு காரணம் செந்தில் அண்ணா வரமுறை இல்லாமல் மாடியில் வந்து தான் குடிச்சிட்டு சண்டை போடுவார்னு முருகன் அண்ணா சொன்னார். அதே போல் தப்பு உங்கள் மேலே, உங்கள் எண்ணம் சரி, வழிமுறை தப்பு. உங்கள் சார்பில் சதீஷ் அண்ணா அடித்தார், உங்கள் சார்பில் நான் மன்னிப்பு கேட்டேன். அதுவும் போக எல்லாருக்கும் மன வருத்தம். இன்னும் ராஜீவ் ஊருக்கு போனதை கூட நீங்கள் விசாரிக்கல. தப்பு என் புருஷனே செய்தாலும் அது தப்பு தான் பிரகாஷ், அதை சரின்னு சொல்ல முடியாது. கீர்த்தி விளக்கமாக சொல்ல, சாரி புலிக்குட்டி, அப்போ இருந்த கோவத்தில் எனக்கு இது எதுவும் புரியல. ஹரியோட சிரிப்பும் கிண்டலும் அவர் கேட்ட கேள்வியும் அவமானமாக போயிடுச்சு. அவ்வளோதான், என் மேலே தப்பு இல்லை. இதைத்தான் அன்னைக்கு நான் சொல்ல வந்தேன். தண்ணி குடிச்சிட்டு தூங்குங்க, குட் நைட். கீர்த்தி சொல்லிவிட்டு நகர, இன்னுமா கோவம் என் மேலே? நான் தான் மன்னிப்பு கேட்டேன் தானே, வேற தண்டனை கூட கொடு, இப்படி விலகி போகாத ப்ளீஸ். பிரகாஷ் கெஞ்ச, கோவமா? உங்களுக்கும் எனக்கும் தான் ஒன்றுமே இல்லையே. உங்கள் மானம், உங்கள் பேர், உங்கள் மரியாதை, உங்களுக்கு அவமானம், உங்கள் கோபம், உங்கள் கஷ்டம், உங்கள் வீடு, உங்கள் அம்மா, உங்கள் அக்கா, உங்கள் பொண்ணு, எல்லாமே உங்களோடது தானே. உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சொல்ல புலம்ப ஆள் இருக்காங்க. எனக்கு யார் இருக்கா? நான் அனாதை தானே. கேட்க யார் வருவாங்கன்னு தானே வார்த்தையில் அப்படி நெருப்பள்ளி கொட்டினீங்க. இல்லை இல்லை கீர்த்தி, இப்படியெல்லாம் அர்த்தம் பண்ணாத. கோவத்தில் நான் பேசின வார்த்தை புரியல. உன்னை போய் நான் அப்படி நினைப்பனா? வார்த்தைக்கு கூட அப்படி சொல்லாதடி புலி, வலிக்குது. எனக்கு எல்லாமே நீ தானே. பிரகாஷ் தவிப்பாக கேட்க, என்னை தனியாக விட்டுட்ட இல்லை? உனக்கும் எனக்கும் இருக்கிற சண்டையில் உன் அம்மா அக்காவெல்லாம் பேச விட்டு என்னை அவங்க கிட்ட எல்லாம் விட்டு கொடுத்துட்ட தானே? யாருக்கும் என்ன புரியல. எனக்காக பேச இங்கே யாரும் இல்லை. நீயும் புரிஞ்சுக்க இத்தனை நாள் ஆகிடுச்சு. ஒரு நாள் நான் உன்னை விட்டு தூங்கி இருப்பேனா? உனக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்ட தானே? எனக்கு யார் இருக்கா சொல்லு? உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா? உன் பொண்ணுக்கு மட்டும்தான் நான் அம்மாவா? கீர்த்தி கதறலாக கேட்க பிரகாஷ் அவளை அணைத்து கொள்ள இருவரும் அழுதிருந்தனர்.
தப்பு தான், புரியாமல் பண்ண தப்பு. உனக்கு இவ்வளோ வலிக்கும்னு எனக்கு புரியவே இல்லை. ஏன் வீம்பு பெருசாக போயிடுச்சு எனக்கு. இனி ஒரு நாளும் இப்படி நடக்காது. எனக்கு எல்லாமே நீ தான். நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? திட்டின அன்னைக்கு கூட உன் அணைப்பை தான் தேடினேன். நீ ரூம் விட்டு வெளியே போகவும் அதுக்கும் கோபம்தான் வந்துச்சு. ஆத்திரம், அறிவில்லாத அளவுக்கு ஆத்திரம். இது எனக்கு பாடம். சாரிம்மா, மன்னிச்சிடு ப்ளீஸ். பிரகாஷ் அவளிடம் மன்னிப்பை வேண்டி நிற்க கீர்த்தி அழுது கொண்டே இருந்தாள். அவளை அழவிட்டு அமைதியாக இருந்தான். எத்தனை பக்குவமான பெண்ணாக இருந்தால் என்ன, அவளும் சராசரி பெண்தானே. கணவனின் அன்புதானே அவள் வாழ்வின் ஜீவநதி. அவன் நெஞ்சில் புதைந்து அழுது சோர்ந்து போயிருந்தாள். அவளை கட்டிலில் படுக்க வைத்தவன் முகம் கழுவி விட்டு போய் பால் கலந்து கொண்டு வந்தான். பால் குடி, கொஞ்சம் சோர்ந்து போயிருக்க. பிரகாஷ் பாலை கொடுக்க கீர்த்தி பால் குடித்து முடித்திருக்க பிரகாஷ் அதை கழுவி வைத்து விட்டு வந்தான். பின் இருவரும் பேச ஆரம்பித்தனர். பவி சொன்ன விஷயம், ரியா எழுத்தாளர் என்ற விஷயம், ஆர்த்தி பேசி போனது, செந்தில் மன்னிப்பு கேட்டது என்று இவள் ஒரு கதை சொல்ல, அவனும் ஹரி பேசியது, செந்தில் வந்து போனது, அவர் கூறிய விஷயம், செல்வா அழைத்து அறிவுரை சொன்னது என்று அனைத்தும் சொன்னான். கீர்த்தி அவன் கன்னத்தில் முத்தம் வைக்க பிரகாஷ் முகத்தில் புன்னகை. உன் ப்ரமோஷன் கிஃப்ட் கீர்த்தி சொல்ல, இவ்வளோதானா? ஒரு முத்தம் கொடுத்து ஏமாத்த பார்க்காத புலிக்குட்டி. மணி 2 ஆச்சு, தூங்கு பிரகாஷ். போன வாரம் நீ புடவை கட்டியிருந்தல்ல, எவ்வளோ பிளான் போட்டிருந்தேன் தெரியுமா? எல்லாம் வீணாக போச்சு. சேல்ஸ் பிளானெல்லாம் சரியாக போட தெரிஞ்ச எனக்கு இது மட்டும் இன்னும் தெரியல. ஒரு வாரமாகி இருக்கு என் பிளான் நடக்க. பிரகாஷ் அவளை அணைத்தவாறு சொல்ல, ஒரு வாரம் நான் இல்லாமல் தூங்கிட்டு இப்போ வந்து வசனம் பேசாத. இன்னும் ஒரு வாரத்துக்கு உனக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே இரு, அதான் உனக்கு தண்டனை. என்னை அழ விட்டல்ல கீர்த்தி கேட்க, கோவம் போயிடுச்சா என் புலிக்குட்டிக்கு? பிரகாஷ் கேட்க, போயிடுச்சு. எனக்கு உன்னை தெரியும், உன் கோபம் புரியும், அதனால தான் அவரை காலி பண்ண சொன்னேன். என்ன இருந்தாலும் என் புருஷனா அவர் தப்பாக பேசியிருக்கக்கூடாது. ஆனால் அரை மனுஷனா அவர் பேசின வார்த்தைக்கு இது போதும், காலி பண்ணிட்டு போகட்டும். என் மேலே உனக்கு லவ்வோ லவ், அவ்வளோ லவ். ரெண்டாவது நாளே உன் மூஞ்சில கலக்கம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பூனைக்குட்டி மாதிரி பின்னாடி பின்னாடி வந்து நிற்கிறது, காலையில் கிளம்பும்போது வாசல் போய் நின்று என்னை தேடுறது, தீபி கணத்தில் முத்தம் வச்சா ஏக்கமாக பார்க்கறது, நைட் சோறு திங்காமல் என்னை சைட் அடிக்கிறது, அப்போ உன் மூஞ்சில் வடிகிற ஜொல்லு இருக்கே, ராத்திரி நான் ரூம் விட்டு போகும்போது மூஞ்சி போகுமே ஒரு பக்கம், இதெல்லாம் அப்போவே சொல்லிடுச்சு உன் கோவம் போனதை. ஆனால் நீ பேசின வார்த்தைக்கு தான் உன்னை வச்சு செஞ்சேன் கீர்த்தி சொல்ல, ச்சே கேடிடி நீ, ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணேன் புலிக்குட்டி. அம்மா புரிய வச்ச அப்புறம் ரொம்ப கில்ட்டி ஃபீலிங், நிறைய கஷ்டப்படுத்தியிருக்கேன் உன்னை, சாரிம்மா. பிரகாஷ் மன்னிப்பு கேட்டு அவள் நெற்றியில் இதழ் பதிக்க, சரி விடு, மன்னிச்சிட்டேன், போ போ பிழைச்சு போ. கீர்த்தி பெரிய மனதுடன் சொல்ல பிரகாஷ் அவளை கட்டி அணைத்து கன்னத்தில் முத்தம் தர, சீ போடா, பக்கத்தில் வந்தா கடிச்சு வைப்பேன். கீர்த்தி அவனை தள்ளிவிட, அதான் மன்னிச்சிட்ட தானே, அப்புறம் என்ன? சமாதானத்துக்கு செக்ஸ் பண்ணுறதும் அதை சமாதானம் பண்ணுற ஆயுதமாக யூஸ் பண்ணுறதும் தப்பு. புரிதல் இல்லாத இடத்துல கூடல் வெறும் உடல் தேவைன்னு நீ தானே சொன்ன. இப்போதான் நமக்குள்ள சண்டை இல்லையே, புரிதல் வந்த அப்புறம் கூடல் சரிதானே? எனக்கு கூடல் எல்லாம் வேண்டாம், இப்போ வெறும் அணைப்பும் உன் நெருக்கமும் வேணும். பிரகாஷ் சொல்ல, அப்போ தூங்கலாம், அசதியா இருக்கு. கீர்த்தி சொல்லவும் பிரகாஷ் அவளை அணைத்து கொள்ள கீர்த்தியும் அவனை இறுக்கிக் கொள்ள இருவரும் பிரிவுக்கு விடை கொடுத்தனர். அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.